Taste Daily. Taste the Daily.
இந்த மும்முனை போட்டியில் என்னை பொறுத்தமட்டில் பாரிவேந்தர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அருண் நேரு என்பவர் தோற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். 2026இல் திமுக அது ஒரு மரண அடியாக இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்ல இருக்கிறேன். பாரிவேந்தர் 5000 ஓட்டில் ஜெயிப்பார். தமிழிசை சவுந்தரராஜன் எழுதி வச்சுங்க 5000 ஓட்டில் வெற்றி பெறுவார். அதே மாதிரி அண்ணாமலை 3000 ஓட்டுல வெற்றி பெறுவார். ஆக மொத்தம் அந்த டிஃபரன்ஸ் குறைஞ்சிரும். திருமாவளவன் தோல்வி அடைவார். எந்த எம்பி நல்லா பண்ணியிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பாரிவேந்தர் இன்னும் செய்திருக்கலாம். SRM college மாதிரி இன்னும் செய்திருக்கலாம். நல்ல கல்வி திட்டத்தில் பாரிவேந்தருக்கு அடையாளம் என்ன என்று கேட்டால் கல்வி. மு.க. ஸ்டாலினை இருட்டில் வைத்திருக்கிறார்கள் கனிமொழி, ஆ ராஜா, tr Balu போன்ற முரசொலி மாறன் மகன் தயாநிதி மாறன் போன்றவர்கள். காரணம், இந்தி கூட்டணி செத்து போச்சுங்க, அது இங்க இருக்குதுங்க. உத்தவ் தாக்கரே பாருங்க, தனியா போயிட்டாரு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வரதே கிடையாது. கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆயிட்டார். நிதிஷ்குமார் இவங்களோட இருந்தாங்களா, எங்க இருக்காரு இப்போ? சோ இந்தி கூட்டணி என்பது சிதைந்து விட்டது. அதற்கு மேலாக எதிர்கட்சிகள் அனைத்தும் ஊழல் கட்சிகள் என்பதை பிரதமர் நிரூபித்து விட்டார், இன்க்ளூடிங் டிஎம்கே. தமிழ்நாட்டுல அண்ணா திமுகவா இருக்கட்டும் சரி, திமுக சரி, நரேந்திர மோடி படத்தை தான் காமிக்கிறாங்க. உதயநிதி இப்படி காமிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இப்படி காமிக்கிறாரு. என்னங்க இது நாடகம்? தமிழ்நாட்டுல மோடியை சென்டர் பண்ணிட்டாங்களே.
வாரிசு அரசியல் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெரம்பலூர்ல திமுகவினுடைய கே.என். நேரு அவர்களுடைய அமைச்சர் கே.என். நேரு அவர்களுடைய மகன் அருண் நேருவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் பாஜக தரப்புல இருந்து களமிறக்கப்பட்டிருக்கவர் ஐஜேகேவினுடைய மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்கள் வந்து இறக்கப்பட்டிருக்காரு களத்துல. இந்த தருணத்துல இவங்க இரண்டு பேருக்கும் மக்களவை எம்பியா முன்னாடியே அந்த தொகுதியில இருந்தவர் பாரிவேந்தர் அவர்கள் தான்றது ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அந்த தொகுதியில எந்த அளவுக்கு டஃப் ஃபைட் இருக்கும் சார்?
ரொம்ப இருக்கும், ரொம்ப 100% டஃப் ஃபைட்டா இருக்குங்க. அதிமுக வேட்பாளரை பற்றி தாங்கள் குறிப்பிடவே இல்லை, ஏன்? சோ இந்த மும்முனை போட்டியில் என்னை பொறுத்தமட்டில் பாரிவேந்தர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அருண் நேரு என்பவர் தோற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த வச்சுங்க, ஒரே ஒரு குறிப்பு, மார்ச் 29ஆம் தேதி 2024 ஒளிப்பதிவு செய்தேன். இதை 5ஆம் தேதி ஜூன் மாதம் போட்டு பார்க்கவும். தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு, முடிவுகள் வந்த பிறகு தமிழகத்தில் எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, வாக்கு வங்கியினுடைய விகிதம் குறையும். அந்த குறைவதற்கான காட்டம் 2026இல் 2026இல் திமுக அது ஒரு மரண அடியாக இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்ல இருக்கிறேன். பாரிவேந்தர் 5000 ஓட்டில் ஜெயிப்பார். சென்ற எலெக்ஷன்லங்க துரைமுருகனுடைய மகன் 8000 ஓட்டுல ஏசி சண்முகத்தை தோத்து போனாரு. இந்த வாட்டி 15,000 ஓட்டுல அவர் ஜெயிப்பார் பாருங்க ஏசி சண்முகம். கதிர்வேல் ஆனந்த் தோத்து போடுவார் பாருங்க. தமிழிசை சவுந்தரராஜன் எழுதி வச்சுங்க 5000 ஓட்டில் வெற்றி பெறுவார். அதே மாதிரி அண்ணாமலை 3000 ஓட்டுல வெற்றி பெறுவார். ஆக மொத்தம் அந்த டிஃபரன்ஸ் குறைஞ்சிரும். அந்த டிஃபரன்ஸ் இப்ப பாருங்க, எழுதி வச்சுங்க நீங்க, திருமாவளவன் தோல்வி அடைவார். நீங்க எழுதி வச்சுங்க, தயவுசெய்து எழுதி வச்சுங்க. பொதுமக்களிடையே அந்த தலித் கார்டு இனிமேல் எடுபடாதுங்க. எப்படி பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டி என்று பாராட்டக்கூடிய கான்ஷிராம் மாயாவதியுடைய கட்சி தோற்று போயிதோ உத்தரப்பிரதேசத்தில், அது மாதிரி விசிகாவினுடைய பாச்சா பழிக்காது இனிமேல். அதைத்தான் நாம் தமிழர் கட்சி போன்றவைகள்லாம் கையெழுத்து எடுத்துடுவாங்க.
IJKல அவங்களுடைய வெற்றி வந்து நீங்களே இவ்வளவு உறுதியா சொல்ற அளவுக்கு மக்களவை எம்பியா அவர் அத்தனை பணியாற்றி இருக்காரு. நீங்க டெல்லி ரிப்போர்ட்டரா இருக்கிறதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட, மக்களவை எம்பியா அவர் அந்த அளவுக்கு பணியாற்றி இருக்கான்றதை நீங்க பாத்திருக்கீங்களா நேர்ல? ஏன்னா அவர் வந்து உங்ககிட்ட நிறைய பகிர்ந்திருக்கலாம் டெல்லியில, அதுக்காக இந்த கேள்வி.
ஆமா, எந்த எம்பியும் நல்லா பண்ணியிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பாரிவேந்தர் இன்னும் செய்திருக்கலாம். SRM college மாதிரி இன்னும் செய்திருக்கலாம். நல்ல கல்வி திட்டத்தில் பாரிவேந்தருக்கு அடையாளம் என்ன என்று கேட்டால் கல்வி. திமுக தலைவர் மிக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் சிக்கலை மேலும் சிக்கலாக்கி மு.க. ஸ்டாலினுக்கு மாபெரும் தொல்லையை தர இருக்கிறார். ஊழல் ஊழல், அதுதானே நரேந்திர மோடி சொல்லுகிறார். எதிர்கட்சி அனைத்தும் ஊழல். யார் ஒன்னா எடுத்துங்க, நீங்க பெயில இருக்காங்க, யார் ஒன்னா எடுங்க. அதை தவிர இந்தி கூட்டணி நான் தான் நிறுவினேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமைப்பட்டு கொண்டார். உண்மைதான் அது. அவருடைய தெரியாமைக்கு நான் வருந்துகிறேன். அவரிடம் சரியாக சொல்லவில்லை திமுக எம்பிக்கள். மு.க. ஸ்டாலினை இருட்டில் வைத்திருக்கிறார்கள் கனிமொழி, ஆ ராஜா, tr Balu போன்ற முரசொலி மாறன் மகன் தயாநிதி மாறன் போன்றவர்கள். காரணம், இந்தி கூட்டணி செத்து போச்சுங்க, அது இங்க இருக்குதுங்க. உத்தவ் தாக்கரே பாருங்க, தனியா போயிட்டாரு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வரதே கிடையாது. கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆயிட்டார். நிதிஷ்குமார் இவங்களோட இருந்தாங்களா, எங்க இருக்காரு இப்போ? சோ இந்தி கூட்டணி என்பது சிதைந்து விட்டது. அதற்கு மேலாக எதிர்கட்சிகள் அனைத்தும் ஊழல் கட்சிகள் என்பதை பிரதமர் நிரூபித்து விட்டார், இன்க்ளூடிங் டிஎம்கே. ஒன்னே ஒன்று சொல்ற மணிமாறன், நரேந்திர மோடி பெரிய சூதாட்டக்காரர், சூதுக்காரர், நான் ஒத்துக்கிறேன். அவர்தான் 9 முறை ஆனாலும் ஒரு கை பார்த்துறது, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ. எப்படி பண வீக்கத்தை, அதாவது டிமானிட்டைசேஷன் செய்து ஒரு நல்லதோ கெட்டதோ செஞ்சாருங்களே, எங்க காங்கிரஸ் செய்யல அதெல்லாம்.
ஆனா இத முழுதாக நல்லது அப்படின்னு அந்த பண மதிப்பிழப்பு விஷயத்த உங்களாலே சொல்ல முடியல சார்.
இது அதை விட்டுருங்க, ஒன்னொன்னு ஒரு கேப் தாங்க. இப்ப பாருங்க, 3 நாட்களாக தாங்கள் என்னை தொடர்பு கொண்டீர்கள், இன்று மாலை கிடைத்தது. சப்போஸ் எனக்கு இது உடம்பு சரியில்லாத இருந்தா முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முடியாத இருக்கும். சில பேருக்கு முடியும், இன்று நமக்கு முடிந்தது. நரேந்திர மோடி ஆர்டிகல் 370 அப்ரிகேட் பண்ணாரு காஷ்மீரில், அதையும் பேச மாட்டேங்கிறீங்க. ஆனானப்பட்ட சசிகலாவே அரெஸ்ட் பண்ணாங்களே சுப்ரீம் கோர்ட் சொல்லி, அது எவ்வளவு தாக்கம் இருக்க வேண்டும். ஒரு மணிஷ் சிசோடியா, ஒரு சத்யேந்திர ஜெயின், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சகாக்கள், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சர்கள் அனைவருமே ஜெயில இருக்காங்க. senthil balaji, அடுத்தது துரைமுருகன், அடுத்தது அனிதா ராதாகிருஷ்ணன், அடுத்தது பெரியசாமி. இந்த மாதிரிலாம் ஒரே ஊழல் பேர் வழி திமுக. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி. எங்க senthil balaji ஒரு வருஷம் ஆச்சுங்களே, எங்க அவர் 100 நாள் ஆயிடுத்து அவர் ராஜினாமா செஞ்சு, ஆனா பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டார். அவர் அது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு, அது ஊழல் கிடையாது. தமிழ்நாட்டுல அண்ணா திமுகவா இருக்கட்டும் சரி, திமுக இருக்கட்டும் சரி, நரேந்திர மோடி படத்தை தான் காமிக்கிறாங்க. உதயநிதி இப்படி காமிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இப்படி காமிக்கிறாரு. என்னங்க இது நாடகம்? தமிழ்நாட்டுல மோடியை சென்டர் பண்ணிட்டாங்களே இல்லைங்களா? பாஜகவை மத்திய புள்ளியாக கொண்டு விட்டார்களே தமிழக அரசியலில். அது ஏது
சார்? மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமருடைய முகத்தை காட்டி தானே சார் எதிர்கட்சிகள் வந்து வாக்கு சேகரிப்புல ஈடுபடுவாங்க. அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை விட முன்வைப்பாங்க. இதுவே சட்டப்பேரவை தேர்தலா இருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசஸ் MK Stalin அவர்கள் தானே மாறி இருக்கும்.
இதே மு க ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தானை தலைவர், தளபதி என்றெல்லாம் போற்றக்கூடிய ஸ்டாலின் ஏன் ராகுல் காந்தி பிரதமர் என்று சொல்ல பயப்படுகிறார்? 2024 5 வருடம் முன்னாடி சித்தரித்தார்களே, ராகுல் காந்தி தான் பொய் சொல்லி வாக்கு வாங்கினாங்க, ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவார்னு. அப்பவே நான் உங்ககிட்டயே சொன்னேன், ஆ முடியாதுன்னு சொல்லிட்டு 5 வருஷம் முன்னாடி சொன்னேன் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் யார் பிரதமர் என்பதை கொள்ள வேண்டும். ஓட்டு கேளுங்களேன் சார். ஏங்க நீங்க திருப்பி மோடி காமிக்கிறீங்க? யார் வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் சொன்னாரு. உடனே சரணாகதி. அதுதான் எடப்பாடி பழனிசாமி போட்டோ அப்படி காமிக்கிறாரு மூஞ்சியில, மோடியோட சரணாகதி. உதயநிதி எங்க ஸ்டாலினோட சொல்லிட்டு அப்பாவோட சொல்லிட்டு ரகசியமா ரகசியம் பேசணும் எங்க அது? அதுல என்ன காதல், ஊதல், ஓதல், ஊட்டம், ஆட்டம் என்ன அதுல?
சார், இப்போ நீங்க குறிப்பிட்ட ஒரு சின்ன குறுக்கீட்டு சார்.
அதுக்கப்புறம் ரெய்டு, அதுக்கப்புறம் ரெய்டுல, அதுக்கப்புறம் சரணாகதி அடைந்த பிறகு ஏன் ரெய்டு இருந்தது? துரைமுருகன் கைது என்று சொன்னார்களே, ஏன் இருந்தது? ஆக மொத்தம் துரைமுருகனை கைது செய்யாதே என்று தானே உதயநிதி சொன்னார். அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். கரெக்டா சொல்றார்.
அதுதான் சார் என்னுடைய கேள்வியுமே. அப்போ மறைமுக கூட்டணியில திமுகவும் பாஜகவும் இருக்காங்களா?
அப்படிதான் தெரியுது, அப்படிதான் தெரியுது. மு க ஸ்டாலினுக்கு தெரியும் ராகுல் காந்தி ஒரு பெப்பே, ராகுல் காந்தி ஒண்ணுமே இல்லை, பெருங்காய டப்பா, வாசனை போன பெருங்காய டப்பான்னு தெரியும். எக்ஸ்பைரியான மெடிசன், இந்த மெடிசன் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, இதுக்கு எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க 25/2025 இந்த மருந்துல. இப்ப ராகுல் காந்தி டப்பா காலி, 2014 அவருக்கு மருந்து காலி ஆயிடுச்சு, எக்ஸ்பைரி டேட் வந்துச்சு. ஸோ அது ராகுல் காந்தி ஒன்றும் இல்லைங்கிறது மு க ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால தான் நான் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டேன். அதனால தான் நரேந்திர மோடி காலில் விழுறாரு. நம்முடைய விவாதத்தை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் மணிமாறன்.
ரொம்பவே நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.